ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைத்தளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 172வது நாமாவளியாக ஓம் குக்குட்டத்வஜாய நமஹ. முருகப்பெருமான சேவல் கொடியை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமானுடைய கொடி சேவலாக இருந்து நாத தத்துவத்தை இந்த பிரபஞ்சத்துக்கு உணர்த்தக்கூடியது. ஒவ்வொரு தெய்வ சக்திக்கும் ஒவ்வொரு விதமான கொடியானது உண்டு. அதில் பரமேஸ்வரனுக்கு தர்ம தேவதை வடிவமான ரிஷபக்கொடி, விநாயகப் பெருமானுக்கு மூஷிக கொடி, அது மாதிரி முருகனுக்கு இந்த குக்குட்டம்னு சொல்லக்கூடிய கோழிக்கொடி. அதனால்தான் கோழிக்கொடியன் அடிபணியாமல் குவளையத்தே வாழக் கருதும் மதியிலிகால் அப்படின்னுவார். இந்த பூமியில் வாழறதுக்கு முருகனுடைய அருள் வேண்டும் அப்படின்றார். அதனால தான் கோழி கொடி அப்படின்றது, கோழின்றதே நாத தத்துவம். அந்த நாத தத்துவத்தை உணரும் பொழுது தான் இந்த ஜீவன் சிவனாகுவதற்கு முதல் படி. அதனால தான் நாத ஒலி அவளுக்கு எல்லாம் சித்த நிலைக்கு போகும் பொழுது அவளுக்கெல்லாம் சலங்கை ஓசை இதெல்லாம் கேட்கும். சுவாமியினுடைய அந்த சலங்கை சத்தம்லாம் கேட்கறது இதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த நாத தத்துவமானது பிரகாசிக்க ஆரம்பிச்சிருதுன்னு அர்த்தம். அது மாதிரி அந்த நிலை அடைந்தவர்களுக்கு திருப்பி பிறப்பு இறப்பு எல்லாம் வராத தன்மையானது கிடைக்கும். அதை தான் அந்த கோழிக்கொடி தத்துவமாக உணர்த்துது. அந்த சேவல் விருத்தம்னே அருணகிரிநாத சுவாமிகள் பாடியிருக்கார். அதில் பார்த்தோம் அப்படின்னா அந்த கோழியினுடைய பெருமை, அந்த கோழி அசுர சக்தியாக இருந்து நம்மக்கிட்ட வரக்கூடிய அந்த விசேஷமான அந்த காமாதி அருவர்கள், நமக்கு வரக்கூடிய பல்வேறு விதமான பில்லி சூனியங்கள் இதெல்லாம் போக்கக்கூடிய ஆற்றல் அந்த சேவல் கொடிக்கு உண்டு அப்படின்றத இந்த விருத்தங்களில் அழகாக வர்ணிப்பார். உலகில் அனுதினமும் வரும் அடியவர்கள் இடரகல உரிய பரகதி தெரியவே உரகமணி என உழலும் இருவினையும் முறைப்படவும் இருள்கள் மிடிகெட அருளியே கலகமிடும் அலகை குரல் மிகு பணிகள் வலிமையொடு கடினமுற வரில் அவைகளை கண்ணை பிடுங்கி உடல் தன்னை பிளந்து சிறகை கொட்டி நின்றாடுமாம். மலைகள் நெரு நெரு நெரென அலைகள் சுவரிட அசுரர் மடிய அயில் கடவு முருகன் மகுடவடகிரி அலைய மலையும் முளை வனிதை குற வரிசை இன மகள் அவளுடன் சிலை குலிசன் மகள் மருவு புயன் இலகு சரவணச் சிறுவன் அயன் வெருவ விறகில் சிரமிசையில் வெகு சினமொடு அடி உதவும் அருமுகவன் சேவல் திருத்வஜமே அப்படின்னு அழகாக வர்ணிப்பார். இந்த பூலோகத்தில் முருகப்பெருமானுடைய அடியார்களுக்கு நாள்தோறும் ஏற்படக்கூடிய இடைஞ்சல்கள் நீங்கும்படியாக அவளுக்கு கிடைக்கக்கூடிய லட்சியமான சாயுஜ்ய பரகதின்றது சாயுஜ்ய நிலை, இறைவனோடு இரண்டர கலக்கக்கூடிய அந்த சாயுஜ்ய முக்தியை தெரியவே காண்பித்த அருளியும், படத்தில் ரத்தனத்தை தாங்கியிருக்கும் சர்ப்பங்கள் போல அலைந்து திரிகின்ற நல்வினை தீவினை இரண்டும் அழியவும், அஞ்ஞான இருளாகிய பொருள் வறுமை அறிவு வறுமை இந்த இரண்டும் அழிந்து ஒழியும்படி அருள் செய்யவும், இடைஞ்சல்கள் செய்து வரும் பேய்களும் குட்டி சாத்தான்களும், அலகை குரல்னா குட்டிச்சாத்தான், மிகு பணிகள் கொடிய பாம்புகள் வலிமையோடு மிகுந்த பலத்துடன் பெரும் துன்பத்தை தர வந்தால் அவைகளையெல்லாம் கண்களை பிடுங்கியும் அந்த தேகங்களை பிளந்தும் தனது சிறகுகளை அடித்து கொண்டு வெற்றி களிப்புடன் நின்று கூத்தாடுதான். எது? இந்த உலகில் உள்ள மலைகள் அனைத்தும் பொடிபடவும், சமுத்திரம் வற்றி வறண்டு போகவும், அரக்கர்கள் அனைவரும் இறந்து மடியவும் வேலாயுதத்தை பிரயோகித்த முருகப்பெருமான் சிகரங்களை உடைய மேருமலை தோல்வி அடையும்படி எதிர்த்து போர் செய்கின்ற தன் பாரங்களை உடைய பெண்ணும் வேடர்குடி மக்களாகிய புகழ்மிக்க அந்த குலத்தில் பிறந்த வள்ளி பிராட்டியையும், கோபமுடைய வஜ்ராயுதத்தை ஏந்தியுள்ள இந்திரனின் திருமகளாகிய தேவயானையையும் அனைத்திருக்கும் பன்னிரு திருபுயங்களை உடையவன் விளங்கும் சரவண பொய்கையில் உதித்த குமாரன் பிரம்மதேவன் அஞ்சும்படி வெகு சாமர்த்தியமுடன் தலையில் மிகுந்த கோபத்துடன் குட்டி அருளிய சரவண பெருமானின் கொடியில் அமர்ந்துள்ள சேவலேதான் அது அப்படின்னு அந்த சேவல் விருத்தத்தில் அதனுடைய புகழை பாடுவார். இப்படி இந்த சேவல் விருத்தத்தை படித்தாலே எப்பேற்பட்ட பில்லி சூனியம் ஆபிச்சார பிரயோகங்கள் எல்லாம் நம்மளை நெருங்காது. அவருடைய கொடிக்கே அவ்வளோ புகழ் உண்டு. அப்பேற்பட்ட அந்த கோழி கொடியனாக, அந்த கோழியையே கொடியாக கொண்டவராக முருகப்பெருமானை இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் குக்குட்டத்வஜாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.